Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
கொண்டாட்டங்களோ கேளிக்கைகளோ இல்லாம சூனிய மாசம்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன?
இது உண்மையானு கேட்டாக்கா உண்மைதான். அதாவது எனக்கு சூனிய மாசமா பீடை மாசமா எனக்கு இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவனுக்கு அதான் உண்மை. அதாவது பீடை மாசம்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னாக்கா, இந்த ஆடி மாதங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று கொடுக்கலாம். ஆடி மாதம் மட்டும் சூனிய மாதம் கிடையாது. ஆடி மாதம், சித்திரை மாதம், மார்கழி மாதம், இது மூணு மாதமே. ஆடி மாதத்தில் பீடத்தில் நிறுத்தி உன் அம்மனை தரிசனம் செய், வழிபாடு செய். இதுதான் பீடங்கிறது. இந்த மனது மனது ஆடி மாதம்தான் எல்லாம். இப்போ எல்லாரும் நீங்கள் டிவி சேனலில் எல்லாத்துலேயும் பார்ப்பீங்க, ஒவ்வொரு ஆடி பெருக்கும் அத்தனை ஆறுகளையும் தண்ணி ஆறாக பெருக்கெடுத்து ஓடும்.
ஆடிப்பெருக்கு. ம்.
ஆடி மாதத்தில் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஆறாக பெருகும் என்பது தான் உண்மை.
இப்ப ஆடி மாசத்துல வந்து நகை வாங்கலாமாங்க ஐயா?
நீங்கள் முதல்ல வாங்குறது, முதல்ல பில் போடுறது எதுவாக இருக்கணும்னா ஒரு வெள்ளிக்காயின் ஒன்று வாங்கிக்கிங்க. வெள்ளிக்காயினை வாங்கிட்டு வெள்ளி இருக்கிற இடத்துக்கு தங்கம் வந்தே சேரும். இதுதான் தாத்பரியம். இப்போது முதல் முதல்ல நான் வீட்டுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒரு பொருளை வாங்கி வைக்கணும், நான் குடும்பம் செழிப்பமாக இருக்கணும் அப்படின்னாக்கா
இந்த ஆடி மாசத்துல நிலம், வீடு, மணிகள்லாம் வாங்கலாமா?
ஆடி மாதத்தில் ஆடி மாதத்தில் நிலம் வாங்கு. நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க நாங்கள் வாங்கிட்டு கஷ்டப்படணுன்னா. அந்த விஷயத்தை நான் செய்தவன். இப்போ இந்த ஆடி மாதத்தில்
ஐயா வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி ஆசி பலித மாட்டோம். வணக்கம்.
இப்போ வந்துட்டு ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாசம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இன்னொரு இடத்துல வந்து ஒரு கொண்டாட்டங்களோ கேளிக்கைகளோ இல்லாம ஒரு வீட்டுல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காம இப்படி இருக்கு. சூனிய மாசம்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்ன?
பல பேர் அதுக்கான சரியான விளக்கத்தை இங்கே யாரும் நான் கொடுக்கல. அந்த இப்போ நீங்கள் அந்த ஆடி மாதங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆடி மாதம் அப்படின்னாக்கா இன்றைக்கி வழக்காடு மொழியிலையும் சரி மக்கள் மனதிலையும் சரி என்னென்னா ஆடி மாதம் ஒரு சூனிய மாதம். அப்புறம் அது போக இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒரு இது என்ன சொல்லுவாங்கன்னா பீடை மாதம். இது இந்த மாதத்தில் எதுவுமே செய்யக்கூடாது. இப்போ தொழிலில் வருமானம் வரலாம், அதெல்லாம் ஆயிரம் பேர் ஆயிரம் புலம்ப ஆரம்பிப்பான். ஆடி மாதங்கிறது ஒரு சூனிய மாதம், பீடை மாதம். கேட்டாக்கா இது எல்லாரும் சொல்கிற ஒரு இதுதான், எனக்கு இப்படி தான் இருக்குது இதுதான் அப்படின்ட்டு. இது உண்மையானு கேட்டாக்கா உண்மைதான். அதாவது எனக்கு சூனிய மாதமாக பீடை மாதமாக எனக்கு இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவனுக்கு அதான் உண்மை.
அதாவது பீடை மாதம்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னாக்கா, இந்த ஆடி மாதங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுக்கான மாதம். சூரியன் வந்து சந்திரனுக்குள்ளே பிரவேசித்து வர மாதம். இப்போ இந்த மாதம் மட்டும்தான் சூனிய மாதமா, ஆடி மாதம் மட்டும்தான் சூனிய மாதமா அப்படின்னாக்கா, நான் அந்த அதை பற்றி நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று கொடுக்கலாம். இது ஆடி மாதம் மட்டும் சூனிய மாதம் கிடையாது. ஆடி மாதம், சித்திரை மாதம், மார்கழி மாதம், இது மூணு மாதமே. இப்போ நீங்கள் ஆடி மாதத்தை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இந்த மூணு மாதமே ஆடி, மார்கழி, சித்திரை, இது மூணு மாதமே நீங்கள் நினைக்கிற மாதிரி சூனிய மாதம், பீடை மாதம். இப்போ நேராக நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ பீடை மாதம்னா ஏன் பீடை அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதாவது இந்த ஆடி மாதத்தில் அந்த இந்த மாதத்துக்கான அதிபதி யாருன்னு கேட்டாக்கா சந்திரன். சந்திரன் யாரோ ஒரு பெண் தேவதை. பெண் தேவதைக்கான மாதம் எது? இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் வந்து பெண் தெய்வங்கள் கொஞ்சம் இதாக இருப்பாங்க, சாந்த சுரூபிணியாக இருப்பாங்க. அவங்கள வந்து உயிர் போட வைக்கிறதுக்கு நம்ம செய்கிற அந்த ஒரு சில விஷயங்கள் தான் வந்து இந்த காப்பு கட்டுறது, முளைப்பாரி எடுக்கிறது, இந்த பெண் தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடு செய்கிறது, இதுதான்.
ம் கூழ் குடு ஊத்துறது.
இந்த இது எல்லாமே வந்து இது இது சார்ந்து அவங்கள உயிர் போட வைக்கிறதுக்கு அவங்களுக்கு உண்டான வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம செய்கிற நம்மளோட கடமை.
ம்
இப்போ இந்த மாதத்தில் என்ன, ஏன் இந்த பீடை மாதங்கிறது, பீடைங்கிறது அதான் நம்மளோட வழக்காடு மொழியில் ஒரு சில விஷயத்தை தவறாக புரிதல் தான் இங்கே ஒரு விஷயம். பீடைனா என்ன? ஆடி மாதத்தில் பீடத்தில் நிறுத்தி உன் அம்மனை தரிசனம் செய், வழிபாடு செய். இதுதான் பீடங்கிறது. இந்த மனது, இந்த மனதுக்குள் நிறுத்தி, அந்த பீடத்துக்குள் நிறுத்தி நீ வழிபாடு செய். அதாவது வருஷம் ஃபுல்லாக நீ ஊரெல்லாம் சுற்றுற, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறையாது அந்த அம்மனை, நீ வணங்கும் அம்மனை, உன் இஷ்ட தெய்வத்தை, உன் குல தெய்வத்தை, உன் குலம் காக்கும் தெய்வத்தை நீ என்ன பண்ணுற, உன் பீடத்தில் நிறுத்தி வழிபாடு செய்யுங்கிறது தான் தாத்பரியம். அதுதான் அதுக்கான உண்மை, அதுக்கான விளக்கமே அதுதான். அது பீடங்கிறத வந்து பீடை பீடைன்னு சொல்லி அதை பீடைய மாதமாகவே ஆக்கிட்டானுங்க. இப்போ அதே மாதிரி தான் சூனிய மாதம்னா, சூனியங்கிறதுக்கு பல பேருக்கு அது விளக்கமே தெரியல. சூனியன்னா என்ன? சூனியங்கன்னா ஒன்றும் இல்லாத நிலைமை. ஒன்றுமில்லாத நிலைமைங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஒன்றுமில்லா ஒன்றுமில்லாத ஒரு நிலைமை, ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல இருந்து தான் இந்த அண்ட சராசரமே ஆரம்பமாயிருக்கு. அப்போ சூனியங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய அதுக்கான சக்தி என்ன, அபரிதமான சக்தி. இந்த சூனியங்கிறது அந்த அளவுக்கு சக்தி உண்டான ஒரு விஷயம். அப்போ அதே மாதிரி பீடங்கிறது இது எல்லாமே ஒரு ஒரு தவறுதலாக நம்மளோட மனதில் விதைச்சிட்டாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி இப்படி இருக்குது. இது இதுக்கான இதே கிடையாது. நான் சொன்னது தான் விளக்கம். இதை வந்து இந்த ஆடி மாதத்தில் அம்மன் தெய்வங்களை மனதில் நிறுத்தி வழிபாடு செய்யுங்க. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும், ஆடிங்கிறது என்ன, பெருக்குக்கு உண்டான மாதம். ஆடி மாதம் தான் எல்லாம். இப்போ எல்லாரும் நீங்கள் டிவி சேனலில் எல்லாத்துலேயும் பார்ப்பீங்க, ஒவ்வொரு ஆடி பெருக்கும் அத்தனை ஆறுகளையும் தண்ணி ஆறாக பெருக்கெடுத்து ஓடும்.
ஆடிப்பெருக்கு. ம்
ஆடி மாதத்தில் செய்யும் ஒவ்வொரு காரியமும் ஆறாக பெருகும் என்பது தான் உண்மை.
இப்ப ஆடி மாதத்துல திருமணம் அப்படிங்கிறது ஏன் செய்யறதே கிடையாது?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா
ஆனா ஒரு சாரர் செய்யறாங்க அப்படிங்கிறதே நான் படிச்சிருக்கேன்.
இல்லை அவங்க அப்புறம் என்னைய பாவியாக பார்ப்பாங்க. நான் அதுக்கான நான் விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். ஆடி மாதம் என்ன அப்படின்னாக்கா, ஆடி மாதத்தில் திருமணம் செய்கிறதோ இல்லை ஆடி மாதத்துக்கு முன்னாடி ஜூன் மாதம் அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஆடி மாதத்தில் பண்ணி இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் பிரித்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில புதுமண தம்பதிகளை பிரித்து வைப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தாக்கா, இந்த ஆடி மாதத்தில் ஒன்று சேர்ந்தால் புதுமண தம்பதிகள் ஒன்று சேர்ந்தாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, சித்திரையில் குழந்தை பேருங்கிறது உண்டாகும். சித்திரைங்கிறது என்ன? அக்னி கனவா. அந்த மாதங்கிறது கொஞ்சம் உக்கிரமாக இருக்கும். தாயும் சேய்க்கும் அந்த மாதங்கிறது கொஞ்சம் உடல் ரீதியாகவும் மற்ற விஷயத்துலையும் சரி கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குங்கிறதுனால இந்த மாதம் வேண்டாம். சித்திரையிலங்கும் போது கத்திரை வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும், தாயும் சேய்க்கும் பல பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அதை வேண்டாங்கிறத தவிர்க்கிறதுக்காண்டி நம்ம முன்னோர்கள் செய்த ஒரு சில விஷயம்தான். மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி இருக்க நம்ம நாகரிக உலகத்தில் ஏசி இல்லாமல் எங்கேயுமே வாழ முடியல. நீங்கள் ஆடி மாதம் சேர்ந்தான்னா ஆவணி மாதம் சேர்ந்தானா எல்லா மாதமும் ஒன்று தான். ஆடி மாதத்தில் இதை வேண்டான்னு யார் ஒருத்தங்க வேண்டாம் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லாமல் ஒரு சிலர் வந்து அந்த ஆடி மாதத்தில் தான் திருமணத்தையும் செய்கிறாங்க, மற்ற சடங்குகளையும் செய்கிறாங்க. இதை இப்போ பல பேர் புரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதை தான் நம்ம ஒரு சில விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே ப தயாரில்லை. சரி ஓ சொல்லிட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்குள்ளே இருக்கிற
அதாவது ஆடி மாசம் எல்லாமே பெருகும் அப்படிங்கறதால ஒரு சிலர் வந்து ஆடி மாசத்துல திருமணத்தையும் செய்து வைக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதான் சொல்லலையா, உன்னை ஒரு விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்கன்னா ஏன் செய்யக்கூடாது அப்படின்ற இவங்க இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமையானா பார்ல இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்ல இருக்கிறது, அந்த தண்ணி அடிக்க மது போதை அந்த கலாச்சாரத்துக்குள்ளே போயிட்டாங்க. ஒரு விஷயம் நம்ம பல விஷயங்களை நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற பல விடயங்களையும் சித்தர்கள் கூறி சென்ற பல விடயங்களையும் மறக்கடிச்சு மழுங்கடிச்சு தமிழனை வந்து புத்தியை வந்து பேதலிக்க வச்சுட்டாங்க. அதுதான் இன்றைக்கி அது பல விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது. இப்போ இந்த ஆடி மாதம்னா என்ன வாழையடி வாழையும் என்ன சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க, சூனிய மாதம் பீடி மாதம் தான் சொல்லுவாங்க. இதோட தாத்பரிதம் என்ன? ஆடி மாதம் இதை பண்ணுறா உன் வாழ்வு சிறக்குங்கிறது தான் உண்மை. அது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. இதுதான் உண்மை.
இப்ப ஆடி மாசத்துல வந்து நகை வாங்கலாமாங்க ஐயா?
ஆடி மாதத்தில் அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஆடி மாதத்தில் வந்து அதாவது எந்த ஒரு சுபகாரியத்தை செஞ்சாலும் கல்யாணம் ஏன் பண்ண வேண்டாம் அப்படின்னாக்கா அது ஒரு சிலர் என்ன அதுக்கு காரணம் சொல்லுவாங்கன்னா, பெருக்கும் ஒரு கல்யாணங்கிறது அப்போ வருஷம் வருஷம் கல்யாணம் பண்ணிட்டு போகணுமா அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த மாதிரியானது. இப்போ ஆடி மாதத்தில் நகை வாங்கலாமா? பல பேர் அந்த நகை வாங்குறதுக்கு ஒரு மாதம் சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு அச்சய திதின்னு சொல்லுவீங்க இல்லையா?
அட்சய திருதியை
அச்சய திதியை விட அது வியாபார தந்திரத்துக்கானது. இப்போ அந்த வியாபாரத்துக்கான அவங்களுக்கே நான் ஒரு சூட்சமான ஒரு தொழில்முறை ரகசியத்தை கூட நாம சொல்லலாம்.
இன்னொரு நாளா?
நீங்கள் ஆடி பெருக்குங்கிறது என்ன? பெருக்கத்துக்கு உண்டானது. ஆடி மாதம் அதாவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு தாய் குலங்களுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் தான். நீங்கள் வாங்குற ஒரு குண்டுமணி நகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் கோடி ரூபாய்க்கு நகை வாங்குறதா இருந்தாலும் ஆடி மாதத்தில் வாங்குங்க. அது ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வெள்ளிக்கிழமை நகை வாங்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் ஆடி அமாவாசைக்கு வாங்கலாம், இல்லை ஆடி பௌர்ணமிக்கு வாங்கலாம், இல்லைன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கலாம். இந்த வாங்குனீங்க அப்படின்னாக்கா இந்த நகைங்கிறது அபரிதமாக நம்ம வீட்டில் சேர்றது. இல்லை பல பேர் இன்றைக்கி அது கூட நான் எக்ஸ்ட்ரா ஒரு தகவலையும் சொல்லிடுறேன். பலர் நான் குண்டுமணி நகை கூட என் வீட்டில் இல்லைம்பாங்க. நீங்கள் அப்படி சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நான் ஒரு சின்ன ஒரு விளக்கத்தையும் சொல்கிறேன். குண்டுமணி நகை கூட என்னால் சேர்த்து வைக்க முடியல, வாங்கின நகையெல்லாம் அடமானத்துக்கு போயிடுது, இல்லை கஷ்டத்துக்கு போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கான ஒரு விஷயம் நகை சேரணும். இல்லை ஆடி மாதத்தில் வாங்கினா நகை எந்த அளவுக்கு சேருங்கிறது. தங்கத்துக்கான அதிபதி தேவதை யாருன்னு கேட்டாக்கா குரு.
வெள்ளிக்கு அதிபதி யாருன்னு கேட்டாக்கா சுக்கிரன். நல்லது செய்கிறதுக்கோ கெட்டது செய்கிறதுக்கோ சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு இவன் வந்துடுவான், குரு வந்துடுவான். குருவை பல பேர் பல விதத்தில் சொல்லுவாங்க, அந்த இந்த பார்வை அந்த பார்வை. எனக்கு குருவோட பார்வையில் எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது, நான் அதுக்குள்ளே டெப்த்தாக போகலை. இப்போ எங்கே சுக்கிரன் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இந்த இப்போ என்னென்னா சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு தேடி வருவான். கொடுக்குறதுக்கோ கெடுக்கிறதுக்கோ அதை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு வந்து குரு வந்து தேடி வருவான். இப்போ நீ என்ன ஒரு நகை நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா, நான் நகை வாங்கி என்கிட்ட நிற்கவே மாட்டேங்கிறவங்க நீங்கள் முதல்ல தங்க நகை வாங்க வேண்டாம். முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை போய் வெள்ளி ஒரு கிராமுக்கு நீங்கள் உங்களுக்கு தகுதிக்கு அளவுக்கு நீங்கள் வெள்ளி முதல்ல வாங்கிட்டு வந்துருங்க. இல்லை எனக்கு நாட்கள் அது விரயமாகுது அப்படின்னாக்கா நீங்கள் முதல்ல வாங்குறது முதல்ல பில் போடுறது எதுவாக இருக்கணும்னா ஒரு வெள்ளிக்காயின் ஒன்று வாங்கிக்கோங்க. வெள்ளிக்காயினை வாங்கிட்டு வெள்ளி இருக்கிற இடத்துக்கு தங்கம் வந்தே சேரும். இதுதான் தாத்பரியம். பல பேருக்கு தெரியும், அது வெளியில் சொல்கிறது இல்லை. பணக்காரன்லாம் முதல்ல எதை வாங்குவான்னா வெள்ளி விலை.
வெள்ளி விலை உயரப்போகுது இப்ப நீங்க சொல்றதை கேட்டு.
அப்போ நம்ம நான் ஏற்கனவே சொல்ல பங்குச்சந்தை சார்ந்தவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், வெள்ளி இந்த அளவுக்கு தொண்ணூறாயிரம் தொடுன்னு நான் சொல்லியிருந்தேன். அது நடந்து முடிஞ்சு அதெல்லாம் அது ஏகப்பட்ட இதெல்லாம் நடந்திருக்கு. தங்கத்தை விட விலை மதிக்க முடியாது எதுன்னு கேட்டாக்கா வெள்ளி தான். அந்த அளவுக்கு அதுக்கான மதிப்பு இருக்குது. இப்போ வெள்ளியை நம்ம வாங்கிட்டோம், நம்ம வெள்ளியை வாங்குறோம் அப்படின்னாக்கா வெள்ளி இருக்கிற இடத்துக்கு பல பெரிய பணக்காரன் பல கோடீஸ்வரன்லாம் முதல்ல வாங்குற ஒரு விஷயம். மற்ற தங்கத்தில் எவனும் யாரும் இது வச்சிருக்கிறதுல நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்க வெள்ளியில் தான் பல விஷயங்கள் அங்கே இருக்கும். அப்போ அதோட தாத்பரியத்தை போதுங்க. அப்போ வெள்ளிங்கிற ஒரு விஷயம் இருக்கிற இடத்துல தங்கங்கிற வரும். நீங்கள் முதல்ல வாங்கும் போது ஒரு குண்டுமணி அது தங்கமாக இருந்தாலும் முதலில் வெள்ளி நகை வாங்குங்க. வே நகைகள்லையும் ஒரு காயின் நீங்கள் வாங்குங்க. வெள்ளியை முதல்ல பில் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்து தங்கத்தை வாங்குங்க, கொண்டு வந்து வைங்க. வெள்ளியை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் எப்போவுமே உங்களோட சாமியோட பூஜை அறையில் வைங்க. இங்கே உங்களை விட்டு எப்படி அந்த நகை போகுதுன்னு பார்க்கலாம், வாய்ப்பே கிடையாது. அதுவும் நீங்கள் வெ நகை வாங்கணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை நீங்கள் வாங்குங்க. அது வற்றாத ஜீவநதியாக உங்கள்கிட்ட பெருகிட்டே தான் இருக்கும். இன்னும் அதுக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்ல நேரம் கருதி நான் சொல்ல முடியல. அடுத்து நீங்கள் கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, என்றைக்கும் வற்றாத, அதாவது உங்களோட நகை உங்களை விட்டு கை போகாமல் மேலும் மேலும். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் இந்த ஆடி மாதத்துக்குள்ளே செய்யுங்களேன், அடுத்த ஆடிலாம் நம்மளே பேசுவோமே, அவங்களோட நிலைமை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இது பல பேர் நம்ம சொல்லுவாங்க. ஓகே.
இப்போ வந்து ஆடி மாசத்துல வந்து தங்கம் வாங்குங்க, தங்கம் வரணும்னா வெள்ளியை முன்னாடி வாங்கிருங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க. தங்கமோ வெள்ளியோ வாங்குற அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல அவ்வளவு தூரம் நமக்கு இப்ப செழிப்பு இல்லை. ஆனா வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா என்ன வாங்கலாம்?
இப்போ ஆடி மாசத்துல பலருக்கும் அந்த ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஆடி மாசத்துல என்ன வாங்கினா நமக்கு ஆன இப்போ குண்டுமணி கூட தங்கம் வாங்க முடியல, இன்னும் சாமானியனுக்கு என்ன வாங்க முடியும்? இப்போ அவனுக்கெல்லாம் இப்போ எனக்கு அடுத்த ஆடிக்குள்ளே நான் நான் நல்லா இருக்கணும், இல்லைன்னா இன்னி வ நல்லா இருக்கிறதுக்கு உண்டான ஆடி மாதங்க ஒரு சிறப்பான மாதம், ஆன்மீகத்துக்கு உண்டான மாதம். சைவமும் வைணமும் ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதத்தை கொண்டாடுதுன்னா அது இந்த மாதம் தான். இதுக்குள்ளே இன்னும் நிறைய விஷயத்த சொல்லலாம். இப்போது முதல் முதல்ல நான் வீட்டுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஒரு பொருளை வாங்கி வைக்கணும், நான் குடும்பம் செழிப்பமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செய்யலாம். காலையில் முதல் வேலையாக கல் உப்பு வாங்க. கல் உப்புங்கிறது நான் அந்த நான் கம்பெனி சால்ட்டு நான் சொல்ல கிடையாது. அண்ணாச்சி கடையில் வீட்டு அந்த கடை வாசலில் போட்டு வச்சுருப்பாங்க அந்த லோக்கல் கல் உப்பு, அந்த ஒரு பாக்கெட் வாங்க. இது நான் எதுக்காக சொல்கிறேன், நான் வியாபாரத்துக்காக என்ன சொல்ல, இது வந்து பரிகாரத்துக்காக நான் அந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அந்த கல் உப்பு வாங்க. ஏன்னா அதில் தான் அந்த ஒரிஜினல் அந்த கடலோட இது எல்லாமே இருக்கும். அந்த கல்லுப்பு அது ஒரு கிலோ ஒரு பத்து ரூபா தான் இருக்கும். அந்த கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. மஞ்சள் வாங்கிக்கோங்க. மஞ்சளுங்கிறது நம்ம எல்லாரும் இப்போ மஞ்சள் தூளை வாங்கிட்டு வந்து அது ஒரு பாக்கெட்டை வச்சிடறோம், அது மஞ்சளுக்கான இதை கொடுக்கணும், அது கிடையவே கிடையாது. நீங்கள் ஏன்னா இன்றைக்கி இருக்க மஞ்சள்லாம் பாதி கெமிக்கலில் தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா விரலி மஞ்சளை வாங்கிக்கோங்க. விரலி மஞ்சள் இது ரெண்டும் வந்து உங்களோட குடும்பத்துக்கு சுபிட்சத்தை கொடுக்கும். இது ரெண்டுமே, அதாவது இல்லாதவங்க கூட இது வாங்க முடியும். இது ஒரு பெரிய விஷயம் கூட. ஒரு இருபது ரூபாவில் இந்த விஷயம் முடிஞ்சிடும். இதை வாங்கிட்டு வந்து உங்களோட சாமி பூஜை அறையில் வைங்க. நீங்கள் நீங்கள் வணங்கும் இடத்துல நீங்கள் வைங்க. இது கூட இன்னும் என்னால் முடியும், ஒரு ஐநூறாயிரம் நான் என்னால் செலவழிக்க முடியும், நான் அடுத்தது நான் ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னாக்கா ஒரு வெள்ளி காயின் வாங்கிட்டு வந்து ஒரு பதினோரு ரூபா வெத்தலை பாக்கில் வச்சு அது கூட கொஞ்சம் கசகசா சேர்த்து நீங்கள் உங்களோட சாமி அந்த பூஜையில் அந்த நம்ம குலதெய்வத்துக்கு முடிச்சு போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சு நீங்கள் இந்த விரலி மஞ்சளாக இருந்தாலும் சரி, இந்த உப்புவாக இருந்தாலும் இது உங்களோட சாமி அந்த பூஜை அறையிலேயே இருக்கட்டும். இதுக்கு தினமும் தூ தெய்வம் காட்டி வருங்க. இதை வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யுங்க. உங்களோட குடும்பத்தில் அதாவது இந்த பணவரவு தடையில்லாமல் இருக்கும், வறுமை நீங்கும், பீடை நீங்கும். அந்த பீடைங்கிறது பல பேர் தவறாக, இந்த பீடை நீங்கும், தரித்திரம் நீங்கும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை டெய்லியும் முடிஞ்சால் கூட தூப தீபம் காட்டுங்க. அம்மனை வழி வராகியை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்த ஆடிக்குள்ளே ஒரு நல்ல நிலைமையில உட்காந்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வராகி அன்னை கொடுப்பா. இது உண்மை, இது சத்தியம்.
இப்ப என்னோட நிறைவான கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ எல்லாருக்குமே வந்து பெருங்கனவுன்னு இருக்கும், சொந்த வீடு கனவு, நிலம் வாங்குற கனவு. இந்த ஆடி மாசத்துல நிலம், வீடு, மணிகள்லாம் வாங்கலாமா?
இப்போ அதான் ஆடி மாதத்தில் நம்ம நல்லது செய்யக்கூடாதுங்கிறது பல பேரோட எண்ணம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம காணொலியில் பலமுறை நான் சொல்லியிருக்கேன், எல்லாரும் மாற்று கருத்து உடையவன் நான். என்ன சொல்லியிருப்பேன்னா, ஆடி மாதத்தில் ஆடி மாதத்தில் நிலம் வாங்கு, அட்வான்ஸ் கொடு, ஆடி மாதத்தில் வீடு வாங்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அம்மா நம்ம ஒரு வீடோட முடிக்க போகல, ஒரு நாலு வீடு இருந்தால் உனக்கு வேண்டான்னு சொல்ல போதா, நம்ம இங்கே ஒரு வீடு வாங்குறதே இதாக இருக்குது, அதை ஆடி மாதத்தில் செய்யும். இப்போது நீங்கள் சொல்லிட்டு போயிடுவீங்க, நாங்கள் வாங்கிட்டு கஷ்டப்படணுன்னா அந்த விஷயத்தை நான் செய்தவன். இப்போ இந்த ஆடி மாதத்தில் இப்போ போன வாரம் நான் போய் கோயம்புத்தூரில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ட்ரஸ்ட்டுக்கான என்னையை தள்ளிட்டு அங்கே நூறு பேர் நிற்கிறாங்க. சாமி நாங்கள் இது பண்ணோம். ஏன்னா ஆடி மாதத்தில் அவ்வளோ அவங்களுக்கு அதோட அருமை தெரியுது, அந்த இதுக்குள்ளே அவ்வளோ மூழ்கிட்டாங்க. அதனால் ஆடி மாதத்தில் நிலங்கள் வாங்குங்க, நகைகள் வாங்குங்க, சொத்து பார்த்து என்ன வேணாலும் நீங்கள் செய்யுங்க, அதாவது நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. ஆடி மாதத்தில் நிலம் வாங்குவது சிறப்பான ஒரு எதிர்காலத்துக்கு கொடுக்கும். அடுத்தடுத்து நீங்கள் நிலங்க புலங்க வாங்குறதுக்கு உண்டான செலவு செழிப்பை கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமா. இன்னொரு பழமொழியும் ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு ஆடி கலங்கினா ஏழு ஆடி கலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா?
இல்லை, அதுதான் இங்கே அதாவது ஒரு சில விஷயத்தை நம்ம தவறாக புரிஞ்சுக்கிறது தான். ஒரு ஆடி கலந்து இந்த ஆடியில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம தவறு இழுத்தாலோ இல்லை நமக்கு ஏதாவது நம்மளோட நிகழ்வில் தவறாக நிகழ்ந்துட்டாவோ, ஏதோ துக்கமாவோ, மற்ற எந்த ஒவ்வொருத்தர் சார்ந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம சிக்கிட்டாவோ, அடுத்த ஏழு ஆடிக்கு, அதாவது ஏழு வருஷத்துக்கு இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்லாம் அதுவே கிடையாது. நான் தான் சொல்லணும், நம்மளோட வழிபாட்டு தெய்வத்தை உன்னோட வராகியம் நெஞ்சில் நிறுத்து நீ கும்பிட, இல்லை நீ வணங்கும் இஷ்ட தெய்வத்தையோ உன் குலதெய்வத்தையோ நெஞ்சில் நிறுத்தி ஆடி மாதத்தில் அதுக்குண்டான சிறப்பையோ அதுக்குண்டான வழிபாட்டத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களை யாராலையும் அடித்துக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா வராகி பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிடுங்க. அது ஆடி என்ன, இங்கே நம்ம இதுலேயே கோல் என்ன செய்யும் நாள் என்ன செய்யும்னு ஏற்கனவே நம்ம அதுக்குண்டான பழமொழிலாம் இருக்குது. இதில் போய் ஆடி வந்து என்ன செஞ்சிட போதும்? ஆடிங்கிறது ஒரு சிறப்பான மாதம். எல்லாமே நமக்கான நன்மையை செய்யக்கூடியதான். நம்ம நம்மளோட எண்ணம் போல தான் நம்மளோட வாழ்க்கையும் இருக்குது. அதனால் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
நிச்சயமா. அதாவது பல விஷயங்கள் ஆடி மாசத்துல என்னென்னலாம் செய்யலாம், செய்தா எந்த அளவு செல்வ செழிப்போட வாழலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா இது ஒரு வித்தியாசமான ஒரு தகவலா எங்களுடைய நேயர்களுக்கு அமையும். உங்களுக்கும் இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த நேர்காணலை எடுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த வராகி அம்மாவுக்கும் நன்றி.
நன்றிம்மா.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.